நாங்க இப்ப திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க Kodaikanal பக்கத்துல கடமன்றை அப்படிங்கிற ஒரு கிராமத்துல சின்ன பிள்ளைங்களுக்காக vbs class எடுக்க வந்திருக்கோம். நாங்களும் சந்தோஷமா இருக்கோம், அவங்களும் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. நாங்களும் அவங்களுக்கு நிறைய பாட்டு, டான்ஸ் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கோம். பிள்ளைங்க எல்லாமே ரொம்ப ஜாலியா இருக்காங்க.
இதுவரையிலும் sahaya john peter என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. இப்போ வர ப்ரோக்ராம் எல்லாத்தையும் பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். டீமாக இந்த ஊழியத்தை செய்கிறோம். கர்த்தர் இந்த ஊழியத்தை ஆசீர்வதிப்பாராக.
கியாங்கியாங்குருவிய பாரு, அது சந்தோஷமா பாடுது பாரு. விதைப்பதில்லை, அறுப்பதில்லை, களஞ்சியத்தில் சேர்ப்பதில்லை, கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, கர்த்தரையே நம்புது பாரு. விதைப்பதில்லை, அறுப்பதில்லை, களஞ்சியத்தில் சேர்ப்பதில்லை, கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, கர்த்தரையே நம்புது பாரு.
ஈப்பான் கூப்பான் சப்பான். ஓகேவா? யாங்கியாங்குருவிய பாரு, அது சந்தோஷமா பாடுது பாரு. யாங்கியாங்குருவிய பாரு, அது சந்தோஷமா பாடுது பாரு. 1 2 3. கியாங்கியாங்குருவிய பாரு, அது சந்தோஷமா பாடுது பாரு. கியாங்கியாங்குருவிய பாரு, அது சந்தோஷமா பாடுது பாரு. விதைப்பதில்லை, அறுப்பதில்லை, களஞ்சியத்தில் சேர்ப்பதில்லை, கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, கர்த்தரையே நம்புது பாரு. விதைப்பதில்லை, அறுப்பதில்லை, களஞ்சியத்தில் சேர்ப்பதில்லை, கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, கர்த்தரையே நம்புது பாரு. நீ அங்கேயா குருவிய பாரு, அது சந்தோஷமா பாடுது பாரு. நீ அங்கேயா குருவிய பாரு, அது சந்தோஷமா பாடுது பாரு. விதைப்பதில்லை, அறுப்பதில்லை, களஞ்சியத்தில் சேர்ப்பதில்லை, கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, கர்த்தரையே நம்புது பாரு. விதைப்பதில்லை, அறுப்பதில்லை, களஞ்சியத்தில் சேர்ப்பதில்லை, கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, கர்த்தரையே நம்புது பாரு.
அது சந்தோஷமா பாடுது பாரு. இல்லை, சேர்ப்பதில்லை, களஞ்சியத்தில் சேர்ப்பதில்லை, இல்லை, கண்ணீர் இல்லை.
வசனம் கத்துக்கலாமா? ஒரே ஒரு வசனம். பாவம்னா என்ன? இப்ப அங்கிள் சொன்னாங்கல்ல, சிரிக்கிறது பாவமா? அப்புறம் சிரிக்கிறீங்க. கடவுளுக்கு கீழ்ப்படியாம இருக்கிறது பாவம். பொய் பேசுறது பாவம். அம்மா அப்பாக்கு கீழ்ப்படியாம இருக்கிறது பாவம். சரியா? எல்லாரும் குளிச்சிங்களா? காலையில குளிச்சிங்களா? பல்லு விளக்குனீங்களா? எதுக்காக குளிச்சீங்க? உட்காருங்க, கீழே உட்காருங்க. உடம்பு சுத்தமா இருக்கணும்னு குளிச்சோம். சரியா? என்ன போட்டு குளிச்சீங்க? ஷாம்பு, அப்புறம் சோப்பு, அப்புறம் நாறு, செங்கல், செங்கல்லாம் போட்டு குளிச்சிங்களா யாரும்? செங்கல்லாம் போட்டு குளிக்கலையா? சரி சரி சரி. விதவிதமா சோப்பு போட்டு குளிக்கிறோம்ல, அந்த சோப்பு வாசனையா இருக்குமா நாருமா? வாசனையா இருக்கும். அதனாலதான் சோப்பு போட்டு குளிக்கிறோம். எதுக்கு நம்ம குளிச்சா எந்த ஒரு வாடையும் நம்மகிட்ட இருக்கக்கூடாது, நம்மளும் வாசனையா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் குளிச்சோம். அதே சமயத்துல குளிக்கும் போது என்ன ஆகும்? உடம்பு சுத்தமாகும். சரி, அதே போல உங்க ஒவ்வொருக்கும் இருதயம் இருக்கா? இதயம் இருக்கா? எங்க இருக்கு இதயம்? இங்கயா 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 இங்க இருக்கு. கரெக்டா சொன்ன. இந்த இடத்துலதான் எல்லாருக்குமே இதயம் இருக்கு. சரியா? அந்த இதயம் சுத்தமாகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? யாராவது யோசிச்சிருக்கிறீங்களா? பல்லு சுத்தமாகணும்னு பல்லு விளக்குறோம், உடம்பு சுத்தமாகணும்னு சோப்பு போட்டு குளிக்கிறோம், வீடு சுத்தமாகணும் வாசல் சுத்தமாகணும்னு என்ன செய்யறோம்? விளக்கமாற வச்சு கூட்டுறோம். வீட்டுக்குள்ள சுத்தமா இருக்கணும்னா கழுவிடுறோம், துணி சுத்தமா இருக்கணும்னா துவைக்கிறோம். நம்ம இருதயம் சுத்தமா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? பாவம் செய்யக்கூடாது, வேற பொய் பேசக்கூடாது. அதுதான் பாவம். எந்த ஒரு பாவமும் செய்யாம இருந்தாலே என்ன ஆகும்? நம்முடைய இருதயம் சுத்தமா இருக்கும். சரியா? 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல நம்ம ஒரு வசனம் கத்துக்க போறோம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். சொல்லுங்க பாப்போம். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். ஒரு வார்த்தை உக்காந்து சொல்லணும், ஒரு வார்த்தை எந்திரிச்சு சொல்லணும். அது மாதிரி கத்துக்கலாமா? சரியா? ரெடியா? ரெடி, 1 2 3. நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். 1 பேதுரு 1:15. பரிசுத்தம்னா என்ன?
சுத்தமா இருக்கிறது.
இருதயத்துல சுத்தமா இருக்கிறது. பொய் பேசாம, திருடாம, அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படியாம இருப்பீங்க இல்லையா? அப்படிலாம் இல்லாம கடவுள் சொல்றத கேக்குறது, அதுக்கு பேர் தான் பரிசுத்தம். சரிங்களா? இனிமேல் பரிசுத்தமா இருப்பீங்களா? நான் ஒரு தடவை இந்த வசனத்தை சொல்லலாமா? நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். 1 பேதுரு 1:15. இப்ப சொல்லி கொடுத்த பாட்டை பாடுறீங்களா? என்ன பாட்டு சொல்லி கொடுத்தாங்க? சத்தமா பாடுங்க.
சந்தோஷமா பாடுது பாரு, கியாங்கியா குருவிய பாரு, அது சந்தோஷமா பாடுது பாரு. விதைப்பதில்லை, அறுப்பதில்லை, களஞ்சிய சேர்ப்பதில்லை, கவலை இல்லை, கண்ணீரில் கர்த்தரையே நம்புது பாரு. விதைப்பதில்லை, அறுப்பதில்லை, களஞ்சிய சேர்ப்பதில்லை, கவலை இல்லை, கண்ணீரில் கர்த்தரையே நம்புது பாரு. அல்லேலூயா.
அன்புள்ள இயேசப்பா, இன்றைய நாளில் நான் கற்றுக்கொண்ட பாடங்களை ஆசீர்வதிங்க. ஏசப்பா, கதை சொல்லிக் கொடுத்த டீச்சரை ஆசீர்வதிங்க. பாட்டு சொல்லி கொடுத்த டீச்சரை ஆசீர்வதிங்க. மனப்பாட வசனம் சொல்லி கொடுத்த டீச்சரை ஆசீர்வதிங்க. விளையாட்டு போட்டியை நடத்தின டீச்சரை ஆசீர்வதிங்க. பைபிள் கதையை சொன்ன டீச்சரை ஆசீர்வதிங்க. இயேசுவே, இன்றைய நாளில் எங்களுக்கு மனமகிழ்ச்சியை உண்டு பண்ணினீரே, நன்றி ஆண்டவரே. நாங்கள் செய்த பாவங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள் இவற்றிலிருந்து விடுதலை தாங்க. எங்க அப்பா ஆசீர்வதிக்கப்படணும், எங்க அம்மா ஆசீர்வதிக்கப்படணும், நாங்க செல்ல பிள்ளையா இருக்கணும். ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிவது போல எங்க பெற்றோருக்கும் கீழ்ப்படிய எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்க நன்றாக படித்து முன்னேறி எங்க ஊர்ல இருக்கிறவங்களையும் வெளியில இருக்கிறவங்களையும் நல்லா காப்பாற்ற நல்ல வேலையை அமைத்து தாங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். பிள்ளைகளுக்கு புக்கு, ஸ்நாக்ஸ் மற்றும் உணவுகள் வழங்கப்படுகிறது. பார்த்த யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.